ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சண்டேனா நமக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியான ஒரு டே தான். ஆனால் இந்த ஜீவன்களுக்கு சேடான டே தாங்க. ஏன்னா சிக்கன் பிரியர்களுக்கு சண்டேங்கும்போது ரொம்ப கொண்டாட்டமான நாள். இந்த நாளில் தான் இந்த ஜீவன்களை பிடிச்சி பிரியாணி பண்ண போகிறோம். பிரியாணிக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். பிரியாணிக்குன்னு சொன்னிங்கன்னா இன்னும் நல்லா பெரிய பீஸாக கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பெரிய பீஸ் விரும்ப மாட்டாங்கங்கிறதுனால நான் மீடியம் சைஸில் சிக்கன் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். புளிப்பில்லாத தயிர் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிக்கன் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பிரியாணியில் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். சாப்பா அந்த பிரியாணி சாப்பாட்டோடு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். எத்தனை பேருக்கு காலையில் இந்த மாதிரி மழையை ரசித்தபடி டீ குடிக்க பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு பிரியாணிக்கும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நான் எடுத்திருக்க ஸ்பூனை பார்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கிறேன். பிரிஞ்சி இலையை ரெண்டாக பிச்சு ஒரு சின்ன பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். காரத்துக்காக வரமிளகா ஒரு பத்து வரமிளகா, நட்சத்திர சோம்பு சின்னதாக ரெண்டு, கல்பாசி அரை ஸ்பூன் அளவுக்கு, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, சின்னதாக ஒரு ஜாதிபத்திரி, கூடவே மூணு துண்டு பட்டை, இது கூடவே கலருக்காக காஷ்மீரி மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கிறேன். ஜாதி பத்திரி ஒரு பூவில் ஒரு இதழை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து சாய் ஜீரா, இது அதிகமாக சேர்க்கக்கூடாது, கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பாய் வீட்டு பிரியாணியில் கண்டிப்பாக இந்த சாய் ஜீரா சேர்ப்பாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்களில் இது கிடைக்கும். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வறுக்காமல் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போது ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்பைசஸ் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சிருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அரிசியை ஊ ஊற வச்சிடலாம். அதாவது நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இந்த அரிசியை இப்போது நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் மிளகா வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா அலசி எடுத்துக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த சீரக சம்பா அரிசியை நம்ம கழுவுனோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் எல்லாம் போயிடும். அந்த அரிசிக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அது போயிடும். அதனால் கழுவிட்டு அரிசி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க.
ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் எல்லாமே கட் பண்ணியாச்சு. மல்லி இலை, புதினா இலை எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நீங்கள் தம் போடாமல் ரொம்ப ஈஸியாக தம் போட்டு நீங்கள் பிரியாணி செய்யணும் அப்படின்னா பிரியாணிக்குன்னு ஒரு பாத்திரம் வாங்கிக்கோங்க. அந்த பாத்திரத்தோட நல்லா ஃபிட் ஆகிற மாதிரி மூடி வருங்க. அதனால தான் பிரியாணிக்குன்னு உள்ள பாத்திரம் வாங்கிக்க சொன்னேன். ஒரு நூற்றம்பது எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக அது பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்து கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துருங்க. இந்த தக்காளியும் சேர்ந்து வதங்கி வரும்போது இன்னுமே வெங்காயம் நல்லா வெந்து வந்துடும் எண்ணெயில். தக்காளியை நம்ம கரண்டி வச்சு நச்சு விட்டு வதக்கணும் அப்படின்னா தக்காளியும் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். பிரியாணிக்கு எடுக்கும்போது நல்லா பழுத்த தக்காளியாகவே எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமை வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடும்போது சிக்கன் வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வர்ற வரைக்குமே நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச சாரி பவுட்ரு பண்ணி வச்ச பிரியாணி மசாலாவை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அரிசி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கினா மல்லித்தழை கூடவே புதினா தழையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பிரியாணி மசாலா சேர்த்ததும் உங்களுக்கு போதுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா பிரியாணி மசாலா வரமிளகா சேர்த்துருக்கோம், அது சில சமயங்களில் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், கம்மியாக இருக்கும். செக் பண்ணிவிட்டு வேணும்னா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்குறேன். பிரியாணி மசாலாவுமே நான் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு கிலோ, அதாவது அரை கிலோ சிக்கன் அரை கிலோ அரிசி, இதுக்கு நீங்கள் கணக்கு பண்ணி நாலு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டம்ளர், இந்த டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு அரிசி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற சீரக சம்பா அரிசி பழைய அரிசி, அதனால நான் மூணு டம்ளர் சேர்த்துருக்கேன். புது அரிசியாக இருந்தால் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி கணக்காக இருக்குங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை மூடி எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து தண்ணியை நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம பிரியாணிக்கு அந்த ம மசாலா தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அப்போவே ஊ அரிசி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி நம்ம ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம கணக்காக சேர்த்து நம்ம பிரியாணிக்கு தண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போவுமே ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த அரிசியெல்லாம் வெந்து வரும்போது பிரியாணி கரெக்டாக அந்த உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பாத்திரத்தை தூக்கி மறு அடுப்புக்கு மாற்றிட்டு பழைய தோசைக்கல்லை தூக்கி அடுப்பில் வைங்க. வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. அதாவது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக அடி பிடிக்கும். எவ்வளோ அடிகனமான பாத்திரமாக இருந்தாலும் அடியில் உள்ள அரிசி வந்து வெந்துடும், மேலே உள்ளது பருப்பு பருப்பையாக இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து கரெக்டாக இந்த மாதிரி ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியில் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி ஓ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், மணக்க மணக்க சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் தம் போட்டு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. பிகினர்ஸாக கூட இருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த சிக்கன் பிரியாணி செய்யலாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.